Hi students, இன்னைக்கு வீடியோவில் JEE மெயினில் கேட்ட ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நமக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, the area of the region defined by 5x square less than or equal to y less than or equal to 2x square plus 9 is option A 6 root 3, option B 12 root 3, option C 18 root 3, option D 9 root 3. இந்த கொஸ்டின் நீங்கள் என்ன கவனிச்சிங்க அப்படின்னா இரண்டு வளைவரைகள் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா y equal to 5x square, மற்றொன்று பார்த்தீங்கன்னா y equal to 2x square plus 9. இப்போ நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது என்னென்னா இந்த இரண்டு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு என்ன. அதுக்கு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நம்ம அதுக்கான ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தொகை நுண்கணிதம் பயன்பாடுகள் அப்படிங்கிற இந்த சாப்டரில் இரு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு அப்படிங்கிற கான்செப்டை பேஸ் பண்ணி தான் இந்த கொஸ்டின் நமக்கு கேட்டிருக்காங்க. இப்போ இந்த கொஸ்டின் நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணோம்னா பேசிக்காக நம்ம படித்த ப்ரீவியஸ் இயரில் படித்த சில கான்செப்டை நம்ம ரிவைஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷனை நம்ம ஈஸியாக அட்டைன் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தொகையிடலின் அடிப்படை விதிகள் அப்படிங்கிறது கிளாஸ் 11ல் தொகை நுண்கணிதம் அப்படிங்கிற சாப்டரில் நம்ம படிச்சிருப்போம். இரு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு அப்படிங்கிறது கிளாஸ் 12ல் தொகை நுண்கணிதத்தின் பயன்பாடுகள் அப்படிங்கிற சாப்டரில் படிச்சிருப்போம். ஸோ இந்த கான்செப்ட்ஸ் எல்லாத்தையும் நம்ம யூஸ் பண்ணி தான் இந்த ப்ராப்ளத்தை நம்ம சால்வ் பண்ண போகிறோம். தொகையிடலின் அடிப்படை விதிகள் நிறையா விதிகள் படிச்சிருப்போம். அதில் பர்டிகுலராக அடுக்கு விதி அப்படிங்கிற விதியை தான் நம்ம பயன்படுத்துகிறோம். அந்த விதி என்னன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். Integral x power n dx equal to x power n plus 1 by n plus 1 plus c, இங்கு n not equal to -1. அடுத்தது இரு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். Y equal to f of x அப்படிங்கிறது ஒரு வளைவரை, y equal to g of x அப்படிங்கிறது மற்றொரு வளைவரை. இந்த இரண்டு வளைவரைகளுமே xy தளத்தில் அனைத்து x belongs to a comma bக்கும் f of x greater than or equal to g of x ஆக இருந்துச்சுன்னா இந்த இரண்டு வளைவரைகள் மற்றும் இந்த இரண்டு கோடுகள் x equal to a மற்றும் x equal to b ஆகியவற்றால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு நமக்கு தெரியும். Integral a to b f of x minus g of x into dx. அதாவது y அச்சினுடைய மிகை திசையில் நம்ம பார்க்கும்போது இந்த y equal to f of xங்கிற வளைவரையை நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா மேல் வளைவரை அப்படின்னு சொல்லுவோம், அப்பர் கர்வ்.
Y equal to g of xங்கிற வளைவரையை நம்ம என்ன சொல்லுவோம்னா கீழ் வளைவரை, லோயர் கர்வ், அதனால் கேபிட்டல் எல்னு சொல்கிறோம். இந்த இரண்டு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு ஏரியா, அதாவது capital A equal to integral a to b yu minus yl dxன்னு சொல்கிறோம். அதாவது x equal to a, x equal to b. இது வந்து மேல் வளைவரை, இது வந்து கீழ் வளைவரை. இப்போ நமக்கான கொஷினுக்கு போவோம். நம்ம கொஷினில் இரண்டு வளைவரைகள் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா y equal to 5x square. இரண்டாவது வளைவரை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா y equal to 2x square plus 9. இது ஒரு கார்டீசியன் தளத்தில் இந்த இரண்டு வளைவரைகளையுமே நம்ம வரையலாம். பார்த்திங்கன்னா இது x அச்சு, இது y அச்சு. இப்போ 5x square அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னா, ஸோ இந்த மாதிரி ஒரு வளைவரை, ஆதிப்புள்ளியாக போகக்கூடிய ஒரு வளைவரை y equal to 5x square. மற்றொரு வளைவரை பார்த்தீங்கன்னா y equal to 2x square plus 9. இப்போ x ஸ்கொயர்னா நமக்கு தெரியும் ஆதிப்புள்ளி வழியாக போகும். இப்போ ப்ளஸ் 9 என்ன இருக்குன்னா மேலே ஷிஃப்ட் ஆகிருக்கும். அப்போ ஸோ இந்த இடத்துல இருக்கும் அப்படி வச்சுக்கோங்களேன். இது என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா y equal to 2x square plus 9. இப்போ இந்த இரண்டு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு வேணும் அப்படின்னா இந்த இரண்டு வளைவரைகளும் வெட்டி கொள்ளக்கூடிய இந்த புள்ளியை நம்ம ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். And x equal to a and x equal to b மற்றும் இந்த இரண்டு வளைவரைகளால் அடைபடக்கூடிய இந்த அரங்கத்தின் பரப்பை தான் நம்ம என்ன பண்ணணும்னா கண்டுபிடிக்கணும். இப்போ வரைபடத்தில் பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த y equal to 5x square அப்படிங்கிற ஒரு வளைவரை. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 2x square plus 9 அப்படிங்கிற மற்றொரு வளைவரை. இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா இந்த இரண்டு வளைவரைகளையும் வெட்டிக்கொள்ளக்கூடிய இந்த வெட்டும் புள்ளியை நம்ம கண்டுபிடிக்கணும். வெட்டும் புள்ளி கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணோம், இந்த இரண்டு சமன்பாடுகளுமே நம்ம தீர்த்தோம் அப்படின்னா நமக்கான வெட்டும் புள்ளிகள் கிடச்சிரும். இதை சமன்பாடு 1ன்னு எடுத்துக்கலாம், இதை சமன்பாடு 2ன்னு எடுத்துக்கலாம். நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா y equal to, அதுவும் y equal டுன்னு இருக்கிறதுனால so 5x square equal to 2x square plus 9. இதை எப்படி சிம்ப்ளிஃபை பண்ணலாம், 5x square இதை அப்படி இங்கிட்டு கொண்டு வந்துடலாம், minus 2x square minus 9 equal to 0. ஏன்னா இங்கே ப்ளஸ்ஸாக இருக்கிறதெல்லாம் இங்கிட்டு வந்துச்சுன்னா என்ன ஆயிரும், மைனஸ் ஆயிரும். இப்போ 5x square minus 2x square நமக்கு என்ன கிடைக்கும்னா 3x square minus 9 equal to 0. இப்போ அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 3x square வச்சுக்கிட்டு இந்த 9 மைனஸ் 9 அங்கிட்டு போச்சுன்னா plus 9, x square is equal to 9. இங்கே பெருக்கலாக இருக்கிற 3 அங்கிட்டு பண்ண என்ன மாறிடும், வகுத்தலாம் மாறிடும். 1 3 3 3 3 9. அப்போ நமக்கு என்ன கிடைக்கும்னா x square is equal to 3.
இப்போ இந்த ஸ்கொயர் அங்கிட்டு போனால் ரூட்டாக மாறும். இப்போ ப்ளஸ் ஆர் மைனஸ் √3. இப்போ எக்ஸுக்கு வந்து இரண்டு மதிப்புகள் நமக்கு கிடைக்குது. ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ளஸ் √3, மற்றொன்று வந்து பார்த்திங்கன்னா மைனஸ் √3. இந்த எக்ஸின் மதிப்புகளை ஏதாவது ஒரு சமன்பாட்டில் பிரதிட்டு நம்ம ஒய்யின் மதிப்புகளை கண்டுபிடிக்கலாம். நமக்கு என்ன இருக்குன்னா ஃபஸ்ட்டு சமன்பாடு எடுத்துக்கலாம். Y equal to 5x square. First x equal to -3 அப்படிங்கிறத இந்த சமன்பாட்டில் பிரதியிடுவோம். அப்போ y equal to 5, எக்ஸுக்கு பதிலாக என்ன பண்ணும்? மைனஸ் √3 whole square. நமக்கு தெரியும் √3யை ஸ்கொயர் பண்ணால் நமக்கு என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா √3 இன்ட்டு √3 நமக்கு என்ன கிடைக்கும்? 3. அப்போ மைனஸை ஸ்கொயர் பண்ணால் என்ன ஆயிரும்னா ப்ளஸ். அப்போ y equal to 5 into 3 நமக்கு என்ன வரும் அப்படின்னா y equal to 15, 15ன்னு நமக்கு கிடைக்கும். இதே போல் x equal to plus √3ன்னு போட்டாலும் நம்ம ஒய்யோட மதிப்பு என்ன தான் கிடைக்கும்? 15 தான் நமக்கு கிடைக்கும். அப்போ நமக்கு இரண்டு வெட்டும் புள்ளிகள் கிடைச்சிருச்சு. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா மைனஸ் √3, 15, மற்றொரு வெட்டும் புள்ளி பார்த்திங்கன்னா √3, 15. இப்போ இந்த வரைபடத்தில் பார்க்கலாம். ஸோ இது முதல் வெட்டும் புள்ளி. நம்ம என்ன எடுத்துருக்கோம்னா மைனஸ் √3, 15. இரண்டாவது வெட்டும் புள்ளி பார்த்திங்கன்னா ப்ளஸ் √3, 15. இப்போது இந்த x equal to minus √3, இந்த x equal to plus √3, இந்த கோடுகள் x equal to minus √3ங்கிறது ஒரு கோடு, x equal to plus √3ங்கிறது மற்றொரு கோடு, மற்றும் இந்த இரண்டு வளைவரைகளால் அடைபடக்கூடிய ஸோ இந்த அரங்கத்தின் பரப்பு தான் நம்ம என்னங்கிறத கண்டுபிடிக்கணும். அதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். இந்த a equal to பரப்பு நம்ம என்ன எழுதுவோம்னா பரப்பு a equal to integral x equal to a, x equal to b. நம்ம இந்த வரைபடத்தில் பாருங்கள், நமக்கு இங்கே x என்னவா இருக்குது அப்படின்னா x equal to minus √3, இங்கே பார்த்தீங்கன்னா x equal to plus √3. அப்போ நம்ம இங்கே என்ன எழுதலாம் அப்படின்னா மைனஸ் √3 ப்ளஸ் √3. இது வந்து பார்த்திங்கன்னா மேல் உள்ள வளைவரை, இது வந்து கீழ் உள்ள வளைவரை. அப்போ இதில் மேல் உள்ள வளைவரை பாருங்கள் 2x square plus 9. அப்போ இங்கே என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2x square plus 9 minus கீழ் உள்ள வளைவரை என்னென்னு பாருங்கள், என்ன இருக்குது கீழ் உள்ள வளைவரை? 5x square. இப்போது 5x square dx.
ஸோ இதை நம்ம எப்படி எழுதலாம்னா a equal to integral minus root 3 to plus root 3. So இதை சிம்ப்ளை பண்ணிடலாம். இப்போது 2x square minus 5x ஸ்கொயர்னா 9 minus என்ன வரும், minus 3x square dx. இப்போ இந்த இடத்துல ஒரு விஷயத்தை கவனித்து பாருங்கள். நமக்கு ஏற்கனவே ஒரு ரிசல்ட் தெரியும். என்னன்னு பார்த்தீங்கன்னா integral minus a to plus a f of x into dx equal to ரெண்டு விதமான முடிவுகளை நம்ம எடுப்போம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா 2 integral 0 to a f of x into dx. எப்போ இதை எழுத முடியும்? F of x வந்து ஒரு இரட்டைப்படை சார்பாக இருக்கும்போது. அதே போல் 0 எப்போ கிடைக்கும்னா ஒற்றைப்படை சார்பாக இருக்கும்போது. அப்போ நம்ம இதை வந்து இரட்டைப்படை சார்பா இல்லையான்னு பார்க்குறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த சார்பு எடுத்துக்கலாம். எஃப் ஆஃப் எக்ஸுங்கிற சார்பு வந்து பார்த்தீங்கன்னா 9 minus 3x square. இப்போ என்ன பண்ணோம், எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் எக்ஸ்ன்னு நம்ம பண்ணோம். மைனஸ் எக்ஸ்ன்னு போட்டோம்னா நமக்கு திரும்ப என்ன கிடைக்கணும், எஃப் ஆஃப் எக்ஸே கிடச்சிச்சு அப்படின்னு சொன்னால் அது வந்து ஒரு இரட்டைப்படை சார்பு. செக் பண்ணி பார்ப்போமா? இப்போ 9 மைனஸ் 3 எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் எக்ஸஸ் போட்டு ஹோல் ஸ்கொயர் போட்டால் திரும்ப நமக்கு என்ன தான் கிடைக்கும், இதே f of x 3x square f of x தான் நமக்கு கிடைக்கும். அப்போ இந்த சார்பு வந்து ஒரு இரட்டைப்படை சார்பு. அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த a equal to 2 times integral 0 to a, ஏங்கிறது என்னென்னா root 3 9 minus 3x square dx. இப்போ வந்து நமக்கு இதை நம்ம தீர்க்கணும் அப்படின்னா தொகையிடலினுடைய அடிப்படை விதிகளில் நமக்கு அடுக்கு விதி தெரியும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா integral x power n dx equal to x power n plus 1 by n plus 1. So இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி ஸோ இந்த தொகையிடலை நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணிட முடியும். இப்போது a equal to 2 integral 0 to root 3 9 minus 3x square dx. இப்போ என்ன வரும்னா a equal to தொகையிட்டோம்னா இது எப்படி இதெல்லாம் 9x minus 3 x square பண்ணால் என்ன வரும், x cube by 3 0 to root 3. இப்போ எல்லையில் உள்ள பிரதியிடலாம். இப்போ a equal to 2 times 9, எக்ஸுக்கு பதிலாக ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், root 3 minus 3. இங்கே எக்ஸுக்கு பதிலாக என்ன பண்ணணும், root 3 whole cube by 3. அடுத்து 0 பண்ணிங்கன்னா எல்லாமே என்ன ஆயிரும், 0. இதில் பாருங்கள் இந்த 3 3 என்ன பண்ணிடலாம்னா சிம்ப்ளை பண்ணிடலாம். இப்போ அடுத்தது a equal to 2 9 root 3 minus root 3 whole cube பண்ண என்ன வரும் சொல்லுங்கள்? ரூட் 3 ஹோல் கியூப் அப்படின்னா நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா root 3 into root 3 into root 3. அப்போ என்ன வரும்? ரூட் 3 இன்ட்டு ரூட் 3 நமக்கு தெரியும், என்னன்னு தெரியும்? 3. அப்போ 3 இன்ட்டு ரூட் 3ன்னு போடுவோம். அப்போ ரூட் 3 ஹோல் கியூபுக்கு நம்ம பதிலாக என்ன போடலாம்? 3 ரூட் 3ன்னு போடலாம். அப்போ 3 ரூட் 3. அப்போது a equal to 2 times. இப்போ 9 root 3 minus 3 root 3 நமக்கு என்ன கிடைக்கும்? 6 ரூட் 3. அப்போ இது ரெண்டு பெருக்கிட்டோம்னா 6 2 12 ரூட் 3. அப்போ இந்த இரண்டு வளைவரைகளால் அடையப்படக்கூடிய அரங்கத்தின் பரப்பு நமக்கு என்ன கிடைச்சிருக்குன்னா 12 ரூட் 3 சதுர அலகுகள் நமக்கு கிடைச்சிருக்கு. பாருங்கள், இந்த x equal to minus root 3, x equal to plus root 3 மற்றும் இந்த இரண்டு வளைவரைகளால் அடைபடக்கூடிய இந்த அரங்கத்தின் பரப்பு நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்னா 12 ரூட் 3 ஸ்கொயர் யூனிட்ஸ் அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ நீங்கள் ஆன்சரை ஈஸியாக சொல்லிடலாம். ஸோ கொடுக்கப்பட்ட இந்த இரண்டு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு நம்ம என்னென்னு கண்டுபிடிச்சோம்? Option A, option B, option C, option D. என்ன ஆன்சர் சொல்லுங்கள்? Very good, option B is a correct answer. So இந்த மாதிரி ஒரு IIT JEE previous year question papers நம்ம சால்வ் பண்ணும்போது இதுக்கு தேவையான பேசிக் கான்செப்ட்ஸ் நம்ம ரிவைஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த ப்ராப்ளத்தை நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணிட முடியும். இதே போல் அடுத்த வீடியோவில் ஒரு IIT JEE previous year question பேப்பரோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.